அம்பாறை புத்தன்கல ஆனந்த தேரர் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் இளஞ்செழியனை சந்தித்து நீதிபதியின் செயற்பாடுகளை பாராட்டியுள்ளார்.
யாழ் மேல் நீதிமன்ற கட்டட தொகுதியில் நீதிபதியை சந்தித்த அம்பாறை புத்தங்கல ஆனந்த தேரர் அண்மையில் மெய்ப்பாதுகாவலர் கொலை செய்யப்பட்ட போது நீதிபதி இளஞ்செழியன் செயற்பட்ட விதத்தை பாராட்டியுள்ளார். ஆனந்த தேரர் 2005ஆம் ஆண்டு வரை ராணுவத்தில் பணியாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பில் யாழ் படைகளின் கட்டளை அதிகாரி மேஜர் ஜெனரல் தர்ஷன எட்டியாராட்சியும் கலந்து கொண்டார். இதேவேளை புத்தங்கல ஆனந்த தேரர் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். அண்மையில் தனது மெய்ப்பாதுகாவலர் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த போது நீதிபதி நடந்து கொண்ட விதம் தொடர்பில் இதில் சுட்டிக்காட்டியுள்ளார். கணவனை இழந்த பெண்ணின் காலில் வீழ்ந்து மண்டியிட்டமை மூலம் சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு சிறந்த பாடத்தை புகட்டியுள்ளதாக தேரர் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேரர் நீதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் மேலும் பல விடயங்களையும் குறிப்பிட்டுள்ளார். கண்ணீருக்கு இனமில்லை, உணர்வுகளுக்கு இனமில்லை, நாம் சுவாசிக்கும் காற்றுக்கும் இனமில்லை, பருகும் நீருக்கும் இனமில்லை, சூரிய கதிருக்கும் இனமில்லை. இவ்வாறு அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டியதன் அவசியத்தையும் அம்பாறை புத்தங்கல தேரர் இந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.